இன்றைய Panjangam June நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. பரணி நட்சத்திரம் இரவு பத்து மணி முப்பத்தாறு நிமிடம் வரை, அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம். தேய்பிறை திரையோதசி திதி இரவு பத்து மணி மூன்று நிமிடம் வரை, அதன் பிறகு சதுர்தசி திதி. சித்த யோகம். கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரதோஷம், மாத சிவராத்திரி. இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய் சந்திரன், ரிஷபத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்காரு. சனியின் பார்வையில, லாப சனியின் பார்வையில செவ்வாய் இருக்கிறதுனால உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. இது நாலாம் பார்வையா, செவ்வாயுடைய நாலாம் பார்வை உங்க ராசிக்கு நாலாம் இடத்தை ஆரோக்கிய ஸ்தானத்தை சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால இன்று உங்க ஆரோக்கியத்துல சற்று முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை நல்ல நண்பர்கள் அல்லது நல்ல சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபார விஷயத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். திடீர் தனயோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உடல் சோர்வுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரக்கூடிய நேரம் இது. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பெரிய பதவி உயர்வு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரித்து அதில் வெற்றியும் காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவராக இருந்தால் இன்று அமோகமான செய்திகள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில அலுவல் ரீதியான மேலதிகாரிகள் வகையில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வாக்கு சாதுரம் ஏற்படும். குடும்பஸ்தானத்துல நான்கு கிரக சேர்க்கை, அதனால குடும்பத்துல உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் நண்பர்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ரிஷப ராசி. ராசிக்கு விரயஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கைக்கு சனி பார்வை. அதனால உங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. தூக்கமின்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது தூக்கம் இல்லாததுனால சங்கடம் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் கனவான இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். செலவுகள் அதிகரிக்கும். அதாவது இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட செலவுகள். உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை பளு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவைகள்னா உங்களுடைய காரிய வெற்றிக்காக செலவுகள், இளைய சகோதர சகோதரிகளின் தேவைக்காக நீங்கள் உதவி செய்வது போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்படும். அதே சமயம் தூரதேச பயணம் அல்லது தூரதேச சம்பந்தப்பட்ட செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். செலவுகள் ஜாஸ்தி இருக்கு. அனாவசியமா வெளியூர் பிரயாணம் இருக்கும். எதுக்குன்னே தெரியாது போயிட்டு வருவீங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அது டைம் வேஸ்ட்டுன்ட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கு. இதுல பத்தாவதுக்கு உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கணும். ஆனா இன்னைக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். கடன் அடைச்சும் உங்களுக்கு சங்கடம் ஏற்படுற மாதிரி இருக்கு. மனக்கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். கணவன் மனைவி உறவில் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நெகட்டிவ் பலன்களை ஏற்படுத்துறதுனால இன்னைக்கு அது பற்றிய எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. மன சஞ்சலம் ஏற்படும், மனக்குழப்பம் ஏற்படும். மிதுன ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, அதாவது சந்திர மங்கள யோகம் உங்களுக்கு வியாபாரத்திலும் சரி, உடன்பிறப்புகள் விஷய விஷயத்திலும் சரி, குழந்தைகள் விஷயத்திலும் சரி மனோபலத்தை தரக்கூடிய நற்செய்திகளை தரக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரித்து திரவிய லாபம், பொருள் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில சில தடைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுக்கு பக்கபலமா உங்களுடைய மூத்த சகோதரர்கள் செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார வளர்ச்சி, உத்தியோக மேன்மை போன்ற விஷயங்கள் மூலமாக புதிய பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அமரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய திறமை வெளி உலகுக்கு தெரிய வரும். உங்களை பார்த்து எல்லாரும் பெருமையோட பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகளாகட்டும் உடன்பிறப்புகளாகட்டும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு சார்ந்த வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அது சம்பந்தமா பேச்சுவார்த்தை எடு ஏற்படுத்தும் போது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் குறிப்பாக இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணவங்களுக்கெல்லாம் இன்று அமோகமான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் பாக்யாதிபதி யோகாதிபதியான செவ்வாயோட இணைந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால, பத்தாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால தொழில் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆக்சுவலாக உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி காத்துன்னு இருக்கு. சாதாரண செய்தியாக இருக்காதுங்க. உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாகட்டும், இல்லை உங்களுடைய அலுவல் ரீதியான முயற்சிகளாகட்டும், ஒரு பெரிய மாற்றம், பெரிய திரவிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கெல்லாம் இன்று அமோகமான அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தொழில் முறையில உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். தொழில் முறையில இது நாள் வரைக்கும் கிடைக்காத அளவுக்கு ஒரு ராஜ மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிக்கு எதிரி நண்பன்கிற முறையில உங்களுக்கு உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் எதிரி உங்களுக்கு தேடி வந்து உதவி செய்யறதுக்கு வருவாங்க. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. ஆனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. யாரை நம்பியும் எந்த ஒரு ரகசியத்தையும் வெளியில சொல்லாதீங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு லாபகரமான நாள். பதவி லாபம், திரவிய லாபம், தொழில் லாபம், உத்தியோக லாபம்னு எல்லா விதத்திலும் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வரும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இன்று வம்ச விருத்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான உதவிகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு உங்க குழந்தைகளை பத்தின கவலைகள் தான் இருக்குமே தவிர மற்றபடி எந்த விதமான கெடுபலன்களும் இல்லை. இன்ஃபேக்ட் அவங்கள பத்தி கவலை இருக்காது. அவங்கள நினைச்சு ஒரு ஒரு சில விஷயங்களை நினைச்சு சங்கடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல எந்த பாதிப்பும் இல்லை. உடம்புல இருந்த வியாதிக்கெல்லாம் மருத்துவ தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. தசமஸ்தானத்துல நான்கு கிரக சேர்க்கை, அதனால தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்று அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கும், வேலைப்பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு சு சுமாரான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளை பற்றிய நினை கவலைகளை நினைத்து சஞ்சலப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் உங்களுக்கு தேவையற்ற எண்ண ஓட்டங்கள் இருக்கும். கடந்த காலத்தை நினைத்து மனக்கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயம், உங்களுடைய ஆரோக்கியம், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம், குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா உங்களுக்கு கவலை இல்லையேங்கிற ஒரு கவலை தான் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில சில நல்ல செய்திகள் வரும். தந்தை வழி அத்தை, அதாவது உங்க அப்பாவுடைய உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு மன அமைதி தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற காரணத்தினால சில நல்ல மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில எதிர்ப்புகள் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது தேவையில்லாத விஷயத்துக்கு உங்களை குற்றம் சொல்லி உங்களை குற்றம் சுமத்தி மன உளைச்சலை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால இன்று தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை உள்ள ஒரு சங்கடமான நாள். வேலை பளு அதிகரிக்கும், அலைச்சல் அதிகரிக்கும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயமே உங்களுக்கு கான்கிரீட்டா வேலை முடியாது. இங்க போவீங்க, அங்க போவீங்க, எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு பார்த்தா எண்ட் ஆஃப் the டே வந்து நீங்க எங்க ஆரம்பிச்சீங்களோ அங்கேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். கன்னி ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். வார்த்தையால சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல கணவன் மனைவி உறவுல வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, கடன் பிரச்சனைகள் தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கடந்த காலத்துல உங்களுக்கு எதிரியா எதிரியாக செயல்பட்டவர்கள் கூட இன்று உங்களுக்கு தேவையில்லாத குழ குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள். எதிரியா இல்ல நண்பனா இருந்தவனே கூட ஒர்க் உங்ககிட்ட ஒர்க் பண்ணவங்களே உங்களுக்கு சிக்கலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படும், தடுமாற்றங்கள் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்கள்ல நீங்க ஏதாவது ஒரு செலவு பண்ணியிருப்பீங்க, உங்க அப்பா அதுக்கு திட்டுவாரு, இல்ல உங்க பையன் வந்து ஏதாவது செலவு பண்ணியிருப்பாரு, அதுக்கு நீங்க திட்டுவீங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தை விரயங்கள் பண விவகாரங்களில் ஏற்படும். குடும்பத்துல நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கு. கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சற்று எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்கள் நிறைந்த சூழ்நிலை உள்ள நாள். கோபங்கள் அதிகரிக்கும். கோப கோபமான வார்த்தைகளை பிரயோகிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய கடந்த கால எதிரிகளின் தொல்லைகள் மீண்டும் தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று கவனமா இருந்துக்கோங்க. இன்று மனம் பதட்டம் அடையறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய மூத்த சகோதரர்கள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க தலையிடாமல் இருப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அனாவசியமா ரோட்டில் நடந்து போனா கூட நீங்க வீட்டு வாசல்ல உட்காந்துருப்பீங்க, யாராவது உங்க வா உங்க வம்புக்கு இழுத்து உங்க வாயை கிளறிட்டு போவாங்க, நீங்க கத்திட்டு இருப்பீங்க, எல்லாரும் பா வேடிக்கை பார்க்குற அளவுக்கு இருக்கு. இன்று தடுமாற்றங்கள் நிறைந்த முன்கோபம் ஏற்படுகின்ற நாள். துலாம் ராசி, சப்தமஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, சனியின் பார்வையில் இருக்கிறது. உங்களுடைய நண்பர்கள் வட்டத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த தொல்லைகள் விலகும். மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு புதிய உத்வேகத்தோட செயல்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். உடம்பு ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி உங்களிடம் புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமா இருந்துக்கோங்க. குறிப்பா உங்ககிட்ட உங்க கூடவே ஒர்க் பண்றவங்க கிட்ட உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிதானம் தவறும் சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் மற்றும் தாயாரின் செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இத்தனை நாளா நமக்கு எங்க போயிருந்தாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அவங்களே வந்து உங்களுக்கு சில உதவிகள் செய்யறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. அவர்களுடைய எண்ண ஓட்டங்களை ஆராய்ந்து செயல்படுவது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வாழ்க்கை துணையின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். உங்க ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா ஏழாம் இடம், அதாவது ஏழாம் இடம்ங்கிறது வந்து இடுப்பு பகுதி. இடுப்பு பகுதியில சனியின் பார்வையில செவ்வாய் இருக்கிறதுனால சற்று கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. சந்தோஷத்தினால் ஏற்படுகின்ற சந்தோஷம் நிகழ்வுகள் சங்கடமா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. விருச்சிக ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. ராசிநாதன் சனியின் பார்வையில அந்த இடத்துல செவ்வாய், செவ்வாயோட சந்திரன் சேர்க்கை. சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, சனி பார்வையில சந்திரன் செவ்வாய் சேர்க்கை மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். உங்களை ஈஸியா உணர்ச்சி வசப்பட வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க உணர்ச்சி வசப்படுறதுனால என்ன பலன்னா, எதிரிகளை நீங்களே உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமான விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனை இருந்ததுன்னா கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தா நல்ல பலன் கிடைக்கும். ஆனா கடனை அடைக்காம அங்க போயிட்டு நீங்க வாக்குவாதம் பண்றதுக்கு போனீங்கன்னா அது உங்களுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கடன்ல அந்த இடத்துக்கு போயிட்டு ஆர்கியூமெண்ட் பண்றது பிரயோஜனம் இல்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகன வகையில செல்லும் பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குரு பார்வை சாதகமா இருக்கு. ஆனாலும் ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை சனி பார்வையில் இருக்கிறதுனால மருத்துவ ரீதியான தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய அந்த நிதானத்தை இழக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். முன்கோபம் அதிகரிக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. லீகல் காம்ப்ளிகேஷன் வராமல் பார்த்துக்கோங்க. அடிதடி சண்டை, ரோட்ல போகும்போது வண்டியில எங்க எவ எவனோ ஒருத்தன் பண்ணின தப்புக்கு நீங்க போய் சண்டை போடுற மாதிரி இருக்கும். இப்படி அடுத்தவங்களுக்காக போய் நிற்கிறதையோ இல்லை உங்களுடைய வண்டியில ஸ்கிராட்ச் ஆனால் கூட அதை கண்டும் காணாமல் போகிறது நல்லது. ஏன்னா லீகல் காம்ப்ளிகேஷன் வந்தால் அது உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். நிதானத்தை தவற விடும் நாள். ஆனால் நிதானமாக இருந்தால் நல்லது.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்கள்ல சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுறது, இப்படியெல்லாம் பேசுறதுனால உங்களுக்கு நிம்மதியற்ற சூழ்நிலை. நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆலோசனை உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இல்லை. ஏன்னா குரு பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால உடல் ரீதியாக எந்த சோர்வும் இருக்காது, எந்த விதமான சங்கடமும் இல்லை. ஆனா முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷமான அனுபவங்களை பெறுவதற்கு நிதானத்தை கடைபிடிப்பதும் முடிஞ்சதுன்னா வாயை திறக்காம இருக்கிறதும் நல்லது. தனுசு ராசி, இன்று உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலோ அல்லது வியாபார விஷயத்திலோ சில தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடனோ அல்லது உடன்பிறப்புகளுடனோ மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை நீங்களே அமைச்சுப்பீங்க. அது வேண்டாத வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக ஏற்படும். அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொடுத்த கடனை திருப்பி கேட்க போனீங்கன்னாலும் பிரச்சனை இல்லை, கொடுத்த கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு போனாலும் பிரச்சனை. ஸோ அதனால இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா சனியின் பார்வையில செவ்வாய் இருக்கிறதுனால முரட்டுத்தனத்துடன் செயல்படுவீர்கள். அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏன்னா குழந்தைகள் எங்கேயாவது வெளியில போறாங்கன்னா அவங்கள ரேஷ் டிரைவிங் இல்லாம போக சொல்லுங்க. அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்க வெளியில செல்றதா இருந்தா வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக உங்கள் மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பதவி கொடுக்கறதுல சில பேருக்கு முனைப்பு இருப்பாங்க, சில பேர் அதை தடுக்கிறதுல முனைப்போடு செயல்படுவாங்க. அதனால உங்க மேல் அதிகாரிகளுடனோ அல்லது உங்களுக்கு எதிராக செயல்படு செயல்படுபவர்களின் செயல்பாடுகளை விமர்சித்தோ பேசுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுறதுனால வீண் பிரச்சனைகள் ஏற்படும். மனக்கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் சூரியனோட சேர்ந்து இருக்காரு. சுக்கிரன் இருக்கிறது ரோகிணி மூணாம் பாதத்துல, சூரியன் இருக்கிறதும் ரோகிணி மூணாம் பாதத்துல. அஸ்தங்கித பலனை அடைகின்ற காரணத்தினால உடல் உஷ்ணத்தின் காரணமாக சஞ்சலங்கள் சங்கடங்கள் ஏற்படும். அலுவலக ரீதியாக சில மேலதிகாரிகளின் முன்கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில சில தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்காரங்களுக்கும் நேரம் சரியில்லை. அதுவும் குறிப்பா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. குழந்தைகளின் விஷயத்தில் சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. அப்பா பையன் உறவுலையும் சரி, பையன் அப்பா உறவுலையும் சரி, அதாவது உங்களுடைய தந்தையுடனோ இல்லை உங்களுடைய குழந்தைகளுடனோ மனஸ்தாபம் ஏற்படும், வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும்.
மகர ராசி, இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியான அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சமயத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா வெளியில வட்டாரத்துல எங்கேயாவது போறீங்க, வண்டியில போறீங்க, பஸ்ஸில் போறீங்க, இல்லை டிராவல் பண்றீங்க அப்படின்னா அடிபடுறதுக்கு, ரத்த காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சற்று எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒன்றரை மாசத்துக்கு இப்படிதான் இருக்கும். அதனால ரொம்ப ஜாகிரதையா இருந்துக்கிறது நல்லது. அடி வயிற்று பகுதியில பிரச்சனை ஏற்படாம பாத்துக்கிறது நல்லது. அதே சமயம் கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல வீடை காலி பண்ணணும், இல்லை வீட்டை காலி பண்ண வைக்கணும் அப்படின்னா அது உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். லீகல் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் கொடுத்தவர்களின் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் உங்களுடைய நெருங்கிய நண்பர்களுக்கும் மனஸ்தாபம் ஏற்படும். உங்களுடைய செயல்பாடுகள் அவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துறதுனால உங்ககிட்ட கோவப்பட்டு பேசுவாங்க. நீங்களும் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ரிட்டாலியேட் பண்ணிடுவீங்க, சண்டை போட்டுருவீங்க. வீண் விவாதங்களை தவிர்ப்பதும் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். குறிப்பா உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களாகட்டும் அல்லது உங்களுடைய ஆரோக்கிய விஷயமாகட்டும் மருத்துவ ரீதியான உதவிகள் தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை, இயலாமையின் வெளிப்பாடு கோபம். உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸை கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அடிதடி சண்டை வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு. யாருக்கிட்ட பேசினாலும் சரி முன்கோபத்தோட விதண்டாவாதமா பேசுறீங்க. தரமற்ற வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உங்களுடைய தரத்தை தாழ்த்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடித்தால் மட்டுமே நிம்மதி ஏற்படும். பண விவகாரங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த லோன் சம்பந்தமா போலீஸ் கேஸ் ஆகிறதுக்கோ கோர்ட் கேஸ் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடித்து நிதானத்துடன் செயல்பட்டு நன்மைகள் ஏற்படுத்திக்கிறது நல்லது. அவசரப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அவமானம் ஏற்படும். கும்பராசி, மனதிற்கு இனம் புரியாத சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகமான நாள். பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மூன்றாம் வீட்டு அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்காரு, ராசிநாதன் சனியின் பார்வையில. அதனால கொஞ்சம் முரட்டுத்தனமா பிஹேவ் பண்ணுவீங்க. ஆனா உங்களுக்கு அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க முரட்டுத்தனமா பண்றதுனால அதிகாரமா பேசுறதுனால தான் நமக்கு காரியம் நடக்கிறது அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. உங்க நேரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதனால கொஞ்சம் நிதானமா செயல்பட்டீங்கன்னா வேலை விஷயமாக எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாற்றங்களின் காரணமாக உங்களுக்கு வருமானமும் தொழில் முன்னேற்றமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இது நாள் வரைக்கும் உங்க பேர்ல தப்பான வழக்கு தொடுத்தவங்கள்லாம் இன்னைக்கு அவர்களின் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். ஸோ உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக காரிய வெற்றி ஏற்பட்டு வழக்குகளில் நிதானத்தை கடைபிடித்து வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்க பேர்ல தொடுக்கப்பட்ட வழக்குகளில் நியாயம் உங்க பக்கம் நியாயம் இருக்கிறதுனால உங்களுக்கு சாதகமா தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். இவ்வளவு பிரச்சனையிலையும் ஏழரை சனி பாதிப்புலையும் உங்களுக்கு நல்லது நடக்குதுன்னா அது உங்களுடைய முன்ஜென்ம புண்ணியம்தான். அப்பேற்பட்ட யோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக நீங்க புதுசா தொழில் ஆரம்பிக்கணும், வியாபாரம் ஆரம்பிக்கணும்னா இன்னைக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். மீன ராசி குடும்பஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கைக்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இத்தனை நாளா செலவுகளை கொடுத்துட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் குடும்ப விஷயத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக வாய் வாய்ப்புகளை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று நல்ல செய்திகள் வரும். வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல உறவுகளின் வருகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம். இளைய சகோதர சகோதரிகள் உதவிகள் நன்மையை ஏற்படுத்தும். வியாபார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் சரி உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது வாக்கு வன்மையின் காரணமாக அதிகார பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நீண்ட நாளைக்கு பிறகு வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெருப்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்றவங்க, மீடியா தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படும். அதே சமயம் வழக்கறிஞர்களுக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக பதவியை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற, எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். பண விவகாரத்துல பிரச்சனை இல்லைங்க. குடும்பத்துல தேவையில்லாத சில நபர்களின் குறுக்கீடு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும், செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீங்களே சமாளிச்சுட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு சமாளிக்கிறீங்கன்னா இந்த நபர்களின் வருகை காரணமாக, உறவுகளின் வருகை காரணமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு பண தேவைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.